Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அன்பர்களே, பதவியை நாடி அதை தேடி பலரும் அலையோ அலை என்று அலைகின்றார்கள். அதில் சிலருக்கு மாபெரும் வெற்றியும் கிடைக்கிறது. அவர்களை பாடமாக வைத்து முயற்சி செய்தால், கடுமையாக உழைத்தால், அதே எண்ணத்தில் இருந்தால் கிட்டும் என்று தத்துவமும் உபதேசிக்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்கிறது. இதில் உண்மையும் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு சிலர் எவ்வித முயற்சியும் செய்யாமல் பேசாமல் இருக்கும்போது நீங்கள்தான் தேவை என்று விரும்பி அழைப்பதும் நடக்கிறது. வீடு தேடி பதவி வருகிறது. எதனால் எதனால் என்பதற்கு சரிவர விளக்கம் சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இது நடப்பதற்கு சாத்தியம் என்று சொல்ல முடியும். அதை பார்ப்போம். அதாவது பாக்கியஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்தின் சிறப்பு தான் இதை தீர்மானிக்கும். தர்ம கர்மாதிபதி என்று சாஸ்திரம் சொல்லும். அரசியல்வாதிகள், வெற்றி பெற்ற அரசியல்வாதிகள், இவர்களில் பெரும்பாலோருக்கு இந்த அமைப்பு இருக்கும். தர்ம கர்மாதிபதி அமைப்பு ஒன்பது பத்து கூடவர்கள் ஏதோ ஒரு வகையில் இணைவு. இங்கே வீடு தேடி பதவி வர வேண்டும் என்று சொன்னால் சாஸ்திரம் சொல்லுவது என்ன? ஒன்பதாம் அதிபதிக்கு, ஒன்பதாம் இடத்திற்கல்ல, ஒன்பதாம் அதிபதிக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி நிற்க. முதல் பாயிண்ட் இது. ஒன்பதாம் அதிபதிக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி இருக்க. இந்த ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருக்க. அப்படி என்று சொன்னால் ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருந்து அவனுக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி இருக்க வேண்டும் என்று அர்த்தம். இருக்க குரு பார்க்க அன்னாருக்கு நிச்சயமாய் உயர் பதவி வீடு தேடி வரும். மீண்டும் ஒரு முறை, ஒன்பதுக்கு உடையவனுக்கு, ஒன்பதாம் அதிபதிக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி இருக்க, ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருக்க. அப்படி என்று சொன்னால் ஏழாம் இடத்தில் ஒன்பதுக்கு உடையவன் அவனுக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி, இதுதான் பொருள். இருக்க பாவிகள் பாராது குரு பார்த்து இருந்தால் அவனுக்கு பதவி வீடு தேடி வரும். ஏனென்றால் தர்மஸ்தானாதிபதி இந்த ஒன்பதாம் இடம் என்பது இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உச்சக்கட்ட நன்மையை சொல்லுகின்ற ஒரு இடம். அதுக்கு கேந்திரத்தில், கேந்திரம் என்று சொன்னால் வந்து சேருவது, பெற்று வந்ததல்ல, வந்து சேருவது. பதவி பிறந்த பிறகு சற்று நாளைக்கு பிறகு கிடைப்பது தானே, நீங்கள் பெற்று வந்தது கிடையாதே. ஆக கேந்திரத்தில் லக்னாதிபதி நீங்கள் இருக்க, லக்னாதிபதி இருக்க, இந்த ஒன்பது கூடையவன் ஏழில் இருக்க, ஏழு உறவுகளை சொல்லும், பொதுஜன தொடர்பை சொல்லும். பாவிகள் பாராது இருந்தால் வீடு தேடி பதவி வரும். அன்பர்களே, சிலரால் நாற்காலிக்கு பெருமை ஏற்படும். அப்படிப்பட்ட பட்டியலில் இவர்கள் வருவார்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பேச வேண்டிய பேச்சையும் செய்ய வேண்டிய செயலையும் இன்று நீங்கள் சிறப்பாக செய்து ஒரு நல்ல பெயரை எடுப்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, கஷ்டம் தீரும் நாள், கஷ்டத்தை நீங்கள் தீர்க்கும் நாள், நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, எது செய்யப்பட்டால் எல்லோருக்கும் நன்மையை தருமோ அதை இன்று நீங்கள் செய்யும் நாள் இந்த நாள், நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றும் நாள். இந்த குணம் தெரிய வருவதால் பெரியவர்கள், வேலை பார்க்கும் இடமென்றால் அதிகாரிகள் உங்கள் மீது பெரும் மதிப்பு வைப்பார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கே இன்று ஒரு வித்தியாசம் தெரியும். இது நாள் வரை நீங்கள் செய்த செயலில் மனோவேகத்தை விட இன்று அதிகமாக இருக்கும். எப்படி என்று சொன்னால் ஆத்மார்த்தமாக செய்வது. இன்றைய தினம் ஆத்மார்த்தமாக ஒரு வேலையை செய்து அந்த செயலில் வெற்றியும் பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, நாளைய பொழுதை நல்லதாக மாற்ற என்ன செய்ய வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை ஒரு புது அணுகுமுறையால் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நன்றாக இருக்கிறது, வரவேற்பு உண்டு, புகழுவார்கள். மறுபாதி உங்கள் மீது பழி விழும், கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நஷ்டம் என்று காட்டுகிறது. மறுபாதி மதியத்திற்கு பிறகு லாபம் என்று காட்டுகிறது. லாபம் என்றாலும் சாதாரண லாபமாக இல்லை, உச்சக்கட்ட லாபமாக காட்டுகிறது. காலையில் ஏற்பட்ட தொந்தரவுகள் அன்றே உங்களுக்கு மறந்து போய்விடும், அந்த அளவுக்கு லாபம் வரும்.
மகர ராசி அன்பர்களே, சற்று விசேஷமான நாள் இந்த நாள். எடுத்த வேலையை செய்ய தொடங்கும் முன், சற்று நேரத்திற்கு முன் நீங்கள் போட்டிருந்த திட்டத்தை விலக்கிவிட்டு வேறொரு திட்டத்தை செயல்படுத்துகின்றீர்கள். ஒரு புது யோசனை, அப்போதுதான் வந்த யோசனை, அதன்படி செயலாற்றுகின்றீர்கள். அந்த செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. கும்பராசி அன்பர்களே, உங்களது திறமை மற்றும் நேர்மை இன்று உங்களால் செவ்வனே வெளிக்காட்டப்பட்டு ஒரு உயர் நிலையை பெறுவீர்கள். நல்ல பெருமையை, மதிப்பை அடைவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு நற்பெயரை எடுக்கும் நாள். மீனராசி அன்பர்களே, எந்த விதமான தவிப்பும் இல்லாமல், மிகவும் சிரமப்படாமல் எல்லா வேலைகளையும் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு பழமொழி உண்டே, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான் என்று. அதுபோல் பல்வேறு விதமான யோசனைகளை இன்று நீங்கள் செய்தால் எதையும் சரியாக செய்ய மாட்டீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.